டெய்லி இழிஞ்சு கொண்டு தான் இருக்கு. இது
எலும்புதான் இது நரிகை ஜினாசா.
கட்சி பாகுபாடுகள்.
அடுத்த ஆடு அஞ்சு மணி போகிறதா என்னங்கிற சரி.
கீழே உடைஞ்சு விழுகிற நிலையில தான் இருக்கு. உங்களை அலைய பார்த்தாலே ஏதோ சுனாமி வர மாதிரியே இருக்குது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்முனையில நின்று கொண்டிருக்கிறோம். அது கல்முனை கடற்கரை பள்ளி இருக்கு தானே, அது பதிலாக நாங்கள் நின்று கொண்டிருக்கோம். உண்மைக்கும் சொல்ல போனா கடுமையான காத்து அடிச்சு கொண்டிருக்குது. இந்த அலையை பார்த்தாலே ஏதோ சுனாமி வர மாதிரியே இருக்குது. கடல் பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் முன்னு வந்து அதாவது அரிச்சு கொண்டு இருக்குதுங்க. சும்மா எச்சரிக்கை வீடியோ ஒன்று தான், யாரையும் பயன்படுத்துற நோக்கம் இல்லை. சும்மா நார்மலா சொல்றேன் நான் என்ன நடக்குன்னு சொல்லி. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இதெல்லாம் உடைஞ்சு கிடக்கு. இந்த கடல் அரிச்சு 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 இந்த அந்த இடமெல்லாம் அப்படி சாஞ்சு போய் கிடக்கு. அந்த இடம் அங்க அதுல ஒரு தொண்டு கட்டுறம் ஒன்று இருக்குது. அந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னால் சாஞ்சு போய் கிடக்கு. உங்களை வடிவா காட்டுறேன் நான். இந்த இந்த இடத்துல இருக்கிறதான் பாத்தீங்கன்னு சொன்னா கடற்கரை பள்ளி, அதாவது பச்சை கலர்ல இருக்குது. அப்படியே நாங்கள் பார்ப்போம். நான் உங்களுக்கு அந்த இடத்தை காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே பயங்கரமா இருக்குது. இந்தா இந்த இடத்துல இந்த கட்டுறதை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அருவாசி கீழே உடைஞ்சு விழுகிற நிலையில தான் இருக்கு. உங்களை வடிவா காட்டுறேன் நான். இந்த பாருங்க, அவ்வளோத்துக்கு கடல் அரிச்சு அரிச்சு வந்துட்டுது பாருங்க. அதாவது உள்ளுக்க வந்துட்டுது.
இதுக்கு முதல்ல இப்படி பெருசா வரல.
முதலே வந்து இப்படி பெருசா வருது. இப்ப இது இப்ப இப்ப எப்ப உள்ள போனது இடிஞ்சு?
இது ஏற்கனவே ஒரு அனர்த்தம் மட்டும் வந்துச்சு, அதில் கொஞ்சம் இடிஞ்சிச்சு.
ஆ ஓகே.
இப்போ ஃபுல்லாக எடுத்துக்கு ஏறி எடுத்துக்கு ஏறி.
இப்ப இப்ப எடுத்துக்கொண்டே இருக்கு. அப்ப இப்ப இங்க என்ன சொல்லிருக்காங்க? பக்கத்துல இருக்க வீடுகளுக்கெல்லாம் பாதிப்பு இல்லையா? பிரச்சனை இல்லையா?
பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் பாதிப்பு தான், எல்லாம் பாதிப்பு தான்.
ஓகே.
ஆனால் எல்லாமே பாதிப்பு தான். இப்போ பாதிப்பு இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லையே, முழுதும் பாதிப்பு தான்.
ஆ ஆ.
அடுத்த ஆடு அஞ்சு மணி போகிறதா என்னங்கிற சரி.
அப்ப இங்க அங்கால இருக்க மையவாடிக்குள்ள ஜனசம் எல்லாம் வெளியில வந்துட்டு சொல்லி சொல்லுவாங்க. கடல
அது அங்கம் சாஞ்சமா
சாயந்தரம் பக்கம் மாவ அதாவது கடை என்ன சொல்றது, மாளிகைக்காடு பக்கம் தான்.
மாளிகைக்காடு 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 ஆமாம்.
மாளிகைக்காடு மாளிகைக்காடு இதுக்குள்ள
என்ன
இப்ப ஒருத்தனுமே கடலுக்கு போகல.
கடலுக்கு போயிடலாம், தொழில் கஷ்டத்து மாதிரி இருக்கும்.
மாச மாச கணக்கு ஒரு தொழிலெல்லாம் வந்து கடற்கல் இப்ப போகல.
கடத்தல்
இப்போ கடலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்களா என்ன?
கடலுக்கு போகணும்னு சொல்லிருக்காங்க.
ம்
மரம் அறிவிச்சாரு மட்டும் கடலுக்கு போனாங்க.
ஆ இப்போ எத்தனாம் தேதி மட்டும் போகணும்னு சொல்லியிருக்காங்க? பன்னெண்டாம் தேதி மட்டும், பதினாறாம் தேதி மட்டும் என்ன?
பதினாறாம் தேதி மட்டும் சொல்றாங்க. ஓ,
இப்போ நார்மலாக அதாவது அம்பாந்தோட்டைக்கும் அதாவது கல்முனைக்கும் இடையில ஒரு புயல்
ரெண்டு ஒருத்தரும்
இடையில இந்த இந்த காற்று இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க.
நிறைய சொத்துல இருக்குல்ல இந்த கடல் இருக்கு.
அம்மா அந்த இடையில காற்று அடிச்சு கொண்டே இருக்கு.
காத்தடிச்சு கொண்டே இருக்குது என்ன? இப்போ இந்த கடல் இன்றைக்கு தானே அப்படி இருக்கு, இல்லை நேற்றிலிருந்து இப்படி தானா?
இது இப்போ ஒரு கிழமை வச்சு இப்படி தான் இருக்கு, ஒரு வாரமா இப்படி தான் இருக்கு.
ஒரு கிழமையா அப்படித்தான் இருக்கு. ஒரு வாரமா என்ன? இது இப்போ நல்லா உள்ளுக்க போனது. இப்போ இன்றை
இது நல்லா உள்ள போய் ஒரு மூணு நாலு நாள் ஆகுது.
மூன்று நாள் முதல்ல எவ்வளவு தூரத்தில் கடல் இருந்தது?
கடல் கொஞ்சம் பின்னுக்கு இருந்தது, இப்போ கடல் முன்னேறி ஏறி.
ஆ முன்னுக்கு வந்து கொண்டே இருக்கு பாருங்க இந்த இடத்துல. அதாவது கடல் நல்லா பின்னுக்கு இருந்ததாம், இப்ப நல்லா முன்னுக்கு வந்துடுது. இந்த கட்டுறதை நோம்பல பார்த்தாலே உள்ளுக்கெல்லாம் போயிடலாம் சோதரங்கள். ரெண்டா இடிகிற கட்டத்துல கட்டுறம் இருக்குது. ஆகையால இந்த நோம்பல காட்டுற மாதிரி இருக்கும். ஆ இங்க இடிஞ்சு எல்லாம் விழுங்குதுங்க. வந்தா அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கல்லெல்லாம் இடிஞ்சு விழுகிறது. இப்ப கண் முன்னால பார்த்தேன் நான். இப்ப எப்ப இப்ப இடிஞ்சு கொண்டு டெய்லி இடிஞ்சு கொண்டு தானே இருக்குது என்ன?
டெய்லி இழிஞ்சு கொண்டு தான் இருக்கு. இது இப்போ நேற்றுல இருந்தான் இப்போ அந்த மழை அதிகமாக இருக்கிறதால.
ஆ அங்க அந்த கடல் அலைய பாருங்க எப்படி உண்டு, ஆளை விட மேல உயர வருது என்ன? நம்ம இங்கெல்லாம் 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 அங்கால இருந்தா இது பார்த்தீங்கன்னு சொன்னா இடிஞ்சு விழுகிற நிலையெல்லாம் இருக்குது வேறங்கோ. இதுல பார்த்தா அம்மா இந்த பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ அது கிளை வருதுண்டு. இதுல நிக்கவே பயமா இருக்குதுங்க, அவ்வளோ அது கிளை வந்து கொண்டு இருக்குது.
அங்க இருந்து ஆண்டா கடல் அங்க இருந்து
இலங்கையில
இதுவும் இப்போ கீழே போயிட்டு நான் அங்க இருங்க.
இது என்ன மேல இருந்ததா?
இல்ல இல்ல, இது இப்படிதான் இருந்தது. அங்க வருங்க.
ஓ, அதுல சரிஞ்சு போய் கொண்டிருக்கு என்ன.
ஓ சரிஞ்சு போய்க்கிட்டு அதெல்லாம்
இந்த இடத்துல அந்த பள்ளத்தை பார்த்தா தெரியும் பாருங்க, சரிஞ்சு எல்லாமே விழுந்து கொண்டு இருக்கு பாருங்க இந்த இடத்துல. இதுல கிட்டல்ல ஏதோ என்ன இடம் சம்மாந்துறை, எந்த இடம்?
சம்மாந்துறை அங்க.
அதுல அந்த மையவாடி எல்லாம் அந்த அரிச்சரிச்சு ஆ என்னது வெளியே வந்துட்டு அந்த எலும்பு ஆ
ஆ ஜனாசாவெல்லாம் படி அரிச்சு வழியே வந்துட்டு ஜனாசாவெல்லாம் ஜனாசா ஜனாசாண்டா இப்போ சொல்லுவாங்க என்ன எலும்பு கூடுதல் அது எல்லாம் வெளியே வந்துட்டு இப்போ இப்படி அரிச்சா வரும் தானே.
ம்
இப்படிதான் நிலப்பாடு நீங்கள் பார்த்தீங்களா? கடலோர நிலப்பாடு கடும் மோசமாக இருக்கு.
எல்லாம் கடுமையாக தான் கிடக்குது.
கடும் மோசம். எங்களோட தொழில் அப்படி மோசமாக போய்க்கிறீங்க.
இப்போ பதினாறாம் தேதி மட்டும் எட்டியும் பார்க்கல என்ன?
இல்லை எட்டி பார்க்கல, கடலுக்கே போயில தொழில்
எட்டி பார்க்கணும், எங்க எட்டி பார்க்கறது? எப்படியே தாண்டி தான் நிற்கும்.
இந்தா இதுல எட்டி பார்த்தாலே இதுல எட்டி பார்த்தாலே விழுந்துடும்.
வாழ்வாதாரம் கொஞ்சம் கஷ்டம் தான்.
அடுத்த இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாகுதான் திருப்பி அது உருவாகி கொண்டே இருக்கு.
திருப்பியா என்ன மாறி மாறி உருவாக்கி கொண்டிருந்தா எங்களோட நிலைமை என்ன?
உலகம் அறிவு
அங்கே அணுகுண்ட கண்ணை காண காண கலைஞ்சு எல்லாம் ஏறி அணுகுண்ட காண காண கலைஞ்சு அமர்த்தி விட்றானுங்க குடிச்சு எல்லாம் இஞ்சாம இருக்குது எல்லாம் பூகம்பம்.
ஆ
அவ்வளோ பிரச்சனையா இருக்கு.
இப்போ என்ன கிட்ட நெருங்கிட்டான், இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான்.
அஞ்சு மணிலேருந்து ஆறு ம பதினோரு மணி வரையும் அடிக்குமா அந்த காற்று?
ஆ
அந்த கல்முனைக்குள்ளெல்லாம் வருமா?
எண்பது கிலோமீட்டர் எல்லாம் போகுமான்னு சொல்றாங்க.
ஆ
இங்க பார்த்த மல்லு எங்க மல்ல கிடக்கு,
எண்பது கிலோமீட்டர் போகும்.
ஆ விளங்கல எனக்கு.
எங்க மல்ல கிடக்கு, எங்க மல்ல இந்த காத்து கிடக்கு.
இந்த பாத்திர காற்று எங்க கிடக்குன்னு கேட்காரு.
நேற்று இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒரு பின்னேரம் போல அறிஞ்சு நான்.
அம்மாந்தோட காற்று அடிச்சுக்க ஏறி
அடிச்சுட்டே இருக்கும் என்ன? அஞ்சரைக்கு என்ன?
அஞ்சரை கல்முனை
அஞ்சரை நைட் பதினொன்றாயிரம் மாட்டு இரவு பதினொன்று மாட்டு
பய இரவு பதினொன்றரை பண்ணுவோம். அது காலமாக வந்தாலும் ஏதாவது இருக்கும். இது இரவு வந்தா ஒரு
இரவுல ஒன்றும் செய்யல.
எங்களை தொழில் வார தொழிலும் கடும் கஷ்டமா போயிடுது.
நைட்டில் ஒன்றும் செய்யலை.
இதால அதில் எங்களை மீன்பிடி தொழிலெல்லாம் கடும் கஷ்டம், கடும் மோசமா.
ம் இல்லை நார்மலா இந்த இடத்துல ஒரு ஆள் இறங்கினாலே இழுத்து கொண்டு போயிடும்.
மீன் எப்ப நான் பிடிச்சிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. முதல்ல ஆட்கள் தப்புன்னு.
அதுதானோ.
போமா பாருமா.
இல்லை சார்.
சரி, போயிட்டு வாங்க, சந்தோஷமா. முதல்ல எவ்வளவு தூரத்துல இருந்தது
அது வந்தால் வர அலைகள் இருக்குது.
அந்த அலை பக்கம் என்ன? அதில் ஒரு அலை ஒன்று கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் வரும் என்ன?
அறுநூறு மீட்டர்
நூறு மீட்டருக்கு அங்கால தான் கடல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க மட்டும் வந்துடுது என்ன?
இங்கே குஞ்சு வந்துருக்கு.
இங்க வந்துடுது என்ன?
இரவு பார்க்க இரவு இந்த பல்லெல்லாம் அடிக்க கடல் தான் உள்ள கடல் தண்ணி
ஆ இப்போ இன்றைக்கு அஞ்சு மணியிலிருந்து பதினொன்றரை மட்டும் ஒரு பெரிய ஒரு ஆபத்து ஒன்று இருக்காம என்ன?
கோழி தான் வந்து வச்சுக்க. நாங்கள் மாயவலைக்கு போகல, கடல் மோசம் போகல போகல மாதிரி பாடு மோசம்.
ஆ கடல்ல போயிடாது, பதினாறாம் தேதி மட்டும் போயிடாதாம் என்ன? ம் இப்போ அதே அதுக்கேற்ற மாதிரி தயாராக இருக்கணும் என்ன? இப்போ இரவு இப்போ நார்மலாக பின்னர் அஞ்சு மணிலேருந்து நீங்கள் தயாராக இருக்கணும் என்ன?
இரவு இல்லை காற்றுல இரவு காற்று மரம்லாம் அடிச்சு கூட தள்ளி விட்டுருச்சு.
ம் ம்
நாங்கள் ஆறு மரம்லாம்
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை பள்ளி. இன்றைக்கு தான் முதல் தரம் வந்திருக்கேன் நான்.
இங்கே வந்து அந்த பாஷாய்க்கு மாட்டுக்கும் அப்படி விட மாட்டாங்க.
ம்
சுனாமி அடிச்சும் கூட இந்த கடல் பள்ளி வச்சு ஒன்றும் போகலை.
ஒன்றும் நடக்கல என்ன?
இப்பயும் ஒன்றும் நடக்க மாட்டா எல்லாம் நடக்காது.
ஒன்றும் நடக்காது. எத்தனை இல்லை இல்லை எத்தனை தாங்கணும் மனுஷர் என்ன?
ஆ ஆ
ஒன்று ரெண்டா இப்போதான் ஒரு புயல் ஒன்று வந்து பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வந்துட்டு போயினது.
ஆ காற்று நாங்கள் இப்போ பின்னுக்கு இருக்கிற இப்போ எங்களுக்கு அதை காட்டுக்கிட்டோம்.
ம்
இந்த இரவு அடித்த காற்றுக்கு ஆக்கள் கொஞ்சம் பேர் போய்த்தாங்க, விட்டு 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 போய்த்தாங்க.
ஆ இப்போ நார்மலாக கரையோரத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாத்தையும் அதாவது கொஞ்சம் முள்ளுக்க போட்டாம என்ன?
இப்போ கடை அறுபத்தஞ்சு பிள்ளைக்காக்கு தான் போய்க்கலாம்.
ஆ
அங்காட இது அறுபத்தஞ்சு பிள்ளைக்காக்கு அந்த வாரம் தான் அழைப்பாடு.
அங்க இல்லையா? ஆமா. ஆ ஓ
அந்த ஒரு அலை அதில் நூறு மீட்டர் கணக்கெல்லாம் அந்த பீச்சு கிடந்து இடம் கிடந்து ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து எல்லாம் தோணிலாம் அங்கே கிடந்து வே தோணியெல்லாம் இப்போ கரைக்கலை.
ஆ ஆ இதில் நார்மலாக நடந்து தெரியலாம் என்ன முதல்? ஆ ஆ கரைக்கு வந்துட்டு என்ன?
சொல்லிப்பாடு தான் போய் மோசமாக கிடக்கு.
ம் ம் சரி அண்ணா, ஓகே அண்ணா. என்ன கடற்கரை பள்ளிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது பாருங்க இந்த இடத்துல. இந்த இந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பின்னிற நேரங்களில் இந்த இடத்துல மக்கள் எல்லாருமே வந்து நிப்பினம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருந்தா இவ்வளோ மறிச்சு ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் மண் தெரியுது இந்த இடத்துல. பிரகலாதன், உங்களோட கருத்தை சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்ப?
என்ன சொன்னாலும் பிரதர் வந்து நான் நான் கழிச்சு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இங்க வந்து நாங்க அந்த கடல் வந்து அங்க இருந்தது.
ஆ
ஏன்னா இதெல்லாம் ராட்டினம் விளையாண்டா அந்த நிலைமையே இல்லை, உள்ள போயிட்டு உள்ள ஆஹ் ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல அப்படி இருந்தது.
ஆ எல்லாமே இல்லை என்ன?
இப்ப அந்த நிலைமையில எடுத்தோம்னா இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இது என்ன நடக்க மாட்டேறது பாரு, இங்க வந்துரும் போல இருக்கு.
இதுதான் கடைசி கட்டம். இது எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல மண் மூட்டையில் ஓடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓ இதே போயிட்டு
என்ன?
மண் மூட்டையில அடிச்சுன்னா உங்களோட பக்கங்களை நிறைய கல்லுகள் பறிச்சு வச்சிருப்பாங்க தெரியுமா?
ஆ ஓ ம் இந்த மாதிரி கல்லுகள்.
அந்த பல்வெட்டித்துறை பக்கம் எல்லாம் மண்ணரிப்பு அப்படி வச்சா தாங்க கடல் அரிப்பு வந்துடும். அங்க முன்னுக்கே கல்லுகளை போட்டா அலை வீரியம் குறைஞ்சிருக்கும்ல, குறைஞ்சிரும்.
ஆ ம்
பாரு, முதல்ல அங்க இருந்து அவங்க அங்க ஓடி போய் விளையாடுறவங்களா.
ஓ நூறு மீட்டருக்குமே அங்கால இருந்ததா?
ஆனா இப்ப இல்லையா, உம் எவ்வளவு தூரத்துக்கு வந்து உள்ள வந்துருக்கு.
அதாலே பார்க்கவே பயங்கரமா இருக்குது எங்களுக்கு. இப்ப அதை விட இங்க சம்மாந்துறையில ஏதோ மையவாடியில
ஓ அதாவது எங்கன்னு சொன்னாலும் வந்து அதாவது மாளிகைக்காடு, மாளிகைக்காடுல இருக்கிற ஜனாசா, அதாவது என்ன சொல்லுவாங்க அந்த மையவாடி, மையவாடியில இருக்கிற ஜனாசாவெல்லாம் வந்து வெளியில வருது.
குணங்கள் இனம் தெரியுதாம என்ன?
அந்த அதாவது அந்த புது உடல்கள் எல்லாமே வந்து வெளியில வருது. அவ்வளவுக்கு வந்து கடல் இருக்கு, கடலுக்குள்ள அது மைய இதுக்குள்ள வந்துட்டு மையவாடிக்குள்ள வந்துட்டு அதிகமான மக்கள் இருக்காங்க. அந்த கடை ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாவே மக்கள் தான்.
கல்முனையில இப்ப சிறந்து வாழ்றேன்னு சொன்னா தமிழ் முஸ்லீம்கள் கூடுதலா இருக்கிறாங்க.
ஆஹ்
அதால அவங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும்.
அதான் அப்ப இவ்வளவு காலத்துக்கு கூட்டம் இருக்கிறாங்க.
என்னன்னு சொன்னா இப்ப இப்படித்தானே, இப்ப கவர்மெண்ட் இதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதை கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று கடமை.
அது உண்மையில யாரோட பொறுப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். இப்ப இந்த இடத்துல வந்து இல்லாத ஒரு குறை நிறைகளை வந்து அவங்க சொல்ல வேண்டிய இடம் வந்து பார்லிமெண்ட். இந்த கடல் முதல்ல எங்க இடத்துல இருந்து
எந்த வயசுல வீடு அந்த அலழும் முதல்ல அதுக்கு அங்கதான் இந்த எல்லோன்று இருந்த இந்த மணல் மேடுமா இருந்தது.
ஓ
இப்ப வந்து இப்ப வந்து இப்ப கிட்ட இந்த வருஷம் தான் இன்றைக்கு இரவுக்கு சில இது போனாலும் போயிரும் போல இருக்குது.
அப்படி இருந்து அவ்வளவு இருக்குண்ணே.
அப்படி பயமா இருக்கு.
அப்ப இது வந்து இந்த கூட அரிப்பு வந்து எந்த அளவு எத்தனை நாட்களுக்குள்ள இப்ப வந்து
இது இப்ப போன வருஷம் இந்த வருஷம் தான் இந்த வருஷம் தான் இந்த வருஷம் இந்த வருஷம் தான் கூடுதலா இருந்தது.
இந்த வருஷத்துல இருந்து இந்த வருஷத்துல அடிக்கிறது கூடுதலா இருக்கு. பாதுகாப்பு இல்லை. இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்க வீடுகள்லாம் இப்ப உள்ள இடிஞ்சிருக்கு போல இருக்கு, கடற்கரை பக்கம் இருக்கிறது.
இப்ப கிட்டடியில சொன்னவங்க இப்ப நித்தா புயல் வந்தல அதுக்கு சொன்னவங்க என்னன்னு சொன்னா இந்த அறுபது மீட்டருக்கு முந்தைய அறுபது மீட்டரோட இல்ல இருந்தது.
ஆமா ஓகே
இப்ப பெரிய நீலாமணத்தோடங்க காரதி மட்டும் எந்தவித கட்டடங்கள் ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு கடை சம்பந்தமான அவங்க அறிக்கை ஒன்று விட்டவங்க.
சம்பந்தமான அவங்களும் அறிக்கை விட்டுருக்காங்க. ஆ ரைட்.
என்ன சொன்னா பாதுகாப்பு வந்து கிடையாது.
கிடையாது.
சரி,
இனி கல்முனையை பொறுத்த மட்டும் கடல் அரிப்பு மிக
சொன்னா அவங்கள வந்து கொண்டே இருக்கும். இப்படியே போனா என்ன?
பதினாலாம் தேதி தான் வருவோம்.
உக்கிரமா இருக்குது.
ஆஹா. அப்ப இந்த ஆறாம் மாசம் ஏழாம் மாசத்துல இருந்து கொஞ்சம் குறையா தானே இருக்கும்.
ஆறாம் மாசம் ஏழாம் மாசம் கூட வேற. ஆனா இந்த முறை நேரத்தோட கிட்டத்தட்ட ஒன்பதாம் மாசமே இந்த கடல் அரிப்பு வந்துட்டு
வந்துட்டு என்ன இப்ப இப்ப உள்ள அடிச்சு கொண்டே இருக்கு. அப்ப அப்பயே வந்து இவங்க அந்த வேலைகள் வந்து செய்திருக்க கல்லுகள் இறக்கி என்ன இந்த வேலைகள் செய்திருக்க பாதுகாப்பு செய்ய தொடங்க.
சரி இருக்குதா? இப்ப இதுக்கு பிறகு தான் இவங்க செய்ய தொடங்குனது.
இந்த கடல்ல முதல்ல போட்டிருந்தவங்களா இதெல்லாம் இல்லை.
இல்ல இப்ப ஒரு ஒன்பதாம் மாசம் பத்தாம் மாசத்துக்கு பிறகு இந்த கடல் அரிப்புக்கு பிறகுதான் இது கடல்.
அப்ப போட்ட கடல் தானே இது என்ன? நைட் ரெண்டு முதல்ல வந்து இல்ல, ஆனா ஒண்ணுமே இல்லை.
இல்ல ஒன்றும் இல்லை இல்ல
ஆனா இது நேரத்துல செய்திருக்க இந்த அளவுக்கு அரிப்புகள் வந்திருக்காது உண்மையில.
வந்துரியாது. இதே மாதிரி தமிழ் ஏரியாவிலையும் கொஞ்சம் இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது முஸ்லீம் ஏரியா தமிழ் ஏரியா கட்டாய தேவைதான். கல்முனை பொறுத்தவரை ரெண்டும் நாங்கள் பின்னி வாழ்றாங்க. என்னன்னு சொன்னா இந்த ஏரியாவை ஃபுல்லா நீங்க ஒரு வீடியோ எடுத்து கட்டாயம்
அந்த ராவணா ஸ்போர்ட்ஸ் நடந்த கிரவுண்ட் எல்லாம் எப்படி அதெல்லாம் அடிச்சுட்டு
சரியான மோசமா இருக்குது. இப்ப இன்றைக்கு அந்த ஒரு சில்ட்ரன் பார்க் கொண்டு வாரத்துக்கு இருந்தது, அது நாளைக்கு இரவைக்கு போயிரும் போல இருக்குது.
ஓகே
அப்படி மோசமா இருக்கு.
அந்த அளவுக்குலாம் கொண்டு அந்த சொன்னா இது வந்து அதாவது சைவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் இணைந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. அந்த பக்கம் வந்து சைவ மக்கள், இந்த பக்கம் வந்து இஸ்லாமிய மக்கள். ஸோ ரெண்டு பேரும் இணைந்து தான் வந்து வாழ்றாங்க. இங்க பாதிப்புகள் வந்து எல்லா மக்களும் தான், உயிர் எல்லா பேருக்கும் தானே.
எல்லாரும் ஒன்றுதான்.
ஸோ வந்து என்ன சொல்றோம், உண்மையில எல்லா பேரும் கடல் வாழ் தொழில்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
சரியா பாதிக்கப்படும்,
போட்டெல்லாம் வந்து உள்ளே எடுத்துட்டாங்க.
இப்போ நாங்கள் மாளிகை காடுக்கு வந்திருக்கோம். இங்கே மையவாடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜெனாசா எல்லாமே வெளியில் தெரியுதாமே என்ன?
கடல் அரிச்சு எடுத்துட்டு வெளியே
ஆ
பள்ளிவாசலுக்கு முன்பதா இருக்கக்கூடிய ஒரு மையவாடி தான் இது வந்து.
கடல் அரிச்சு வருது தானே.
அவ்வளோத்துக்கு கடல் அரிச்சிட்டுது. இல்லை காட்டுறேன் பாருங்க, இல்லை ஆட்கள் எல்லாமே குமிஞ்சு நிற்கிறேன் பாருங்க அந்த இடத்துல.
வந்து இந்த அலை இந்த
அதுல நிக்கிறாங்களா?
ம்
ஏரியா அதிகம் இருக்கிறதுனால கடல் அரிப்பு வந்து வந்ததுனால வந்து
அதுல
இதானே மையவாடி என்ன?
வெளியில வந்து
இதான் மையவாடி.
உறுதுணையாக ஒரு இருந்து இந்த விஷயத்தை எல்லாருமாக சேர்ந்து செய்வோம் என்று எல்லா இதுல கட்சி பாகுபாடுகள், நாங்கள் சாய்ந்த மருது மாளிகை காடு என்ற வேறுபாடுகள், ஜனாசா அமைப்பு சாய்ந்த மருது மாளிகைக்காடு என்ற வேறுபாடுகள் இல்லாது அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமாக ஒற்றுமையாக இது நமது பிரச்சனை என்ற உள்ளத்திலே எடுத்து இந்த பிரச்சனையை நாம் எல்லோருமாக செய்து முடிப்போம் என்று கூறி இந்த இடையிலே இந்த இடத்திலே நான் பேச்சை பெருக்கிக் கொண்டு போகவில்லை. இதில் விஷயத்தை என்ன முறையில் செய்வோம் என்று எல்லாருமாக சேர்ந்து செய்வோம் என்று கூறி எங்களுடைய அல்நூர் ஜும்மா பள்ளிவாசல் தலைவருக்கு நான் இந்த வாக்கை உங்களோடு சேர்ந்து செய்கிறேன் என்று உறுதியுரையும் கூறி விடைபெறுகிறேன்.
இந்த பாருங்க கடல் எவ்வளோத்துக்கு அரிச்சு இங்கே மட்டும் வந்துடுது.
அந்த அளவுக்கு. அப்ப இந்த கடல் முதல்ல
அநேக அநேக சரி.
அதுக்கு அங்கால இருந்தீங்கன்னா அப்போ இப்ப சொன்னா கூட இந்த ஜனாசா வந்து இப்ப தோண்டி அந்த பக்கம் வந்து திரும்ப அடக்கம் பண்ணிட்டாங்களாமா அவங்க.
ஓ
மற்ற பக்கம் வந்து ஜனாசாவை அடக்கம்
அண்ணா
என்ன நடந்தது?
பண்ணிட்டாங்க.
அன்னைக்கு ஜானஸ் அடக்குறேன்.
ஓ இதுல தோண்டிட்டாங்களா இப்ப?
ஓ தோண்டி தான் எடுத்து எடுத்து தான் அங்கே அடக்கி.
அங்க அந்த இடத்துல
எத்தனை மணி போல கண்டவங்க?
ஆ
எத்தனை மணி போல கண்டவங்க அந்த ஜனாசா வெளியில தனி?
இது இது காலையில் இன்னைக்கு காலை என்ன ஒரு பத்து ஒன்பதரை மணி போல நான் இந்த இடத்துல வந்து வரும்போது நான் இந்த இன்னைக்கு ஐயா நான் இந்த இடத்துல இவ்விடத்துல ஒரு ரெண்டு ஜனாசா எடுத்து பட்டது. அந்த மூலையில் ரெண்டு ஜனாசா எழுது. நே நேற்று மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரையிலேயே நாங்கள் இரவு அஞ்சு ஜனாசாக்கள் எடுத்து அடக்கம் செய்தோம். அதில் நாலு ஜனாசா பழைய இதுவும் இன்னொரு ஜனாசா ஒன்று புதியது, அதை அடக்கம் செஞ்சு ஒரு ரெண்டரை மாதமாக இது இல்லை. அது எங்கள் சொல்ல ஏன் காரணம் நான் அது நாங்கள் அந்த ஜனாசா அமைப்பில் ஒரு உறுப்பினராக இருக்கிறது. எங்களுக்கு அதனால தான் அந்த சரியான டேட்டு நாளையும் செல்ல வேண்டிய இந்த சரியான இதே இது அந்த இதை எடுத்து இன்னொரு மாற்றமான இடத்துல அடக்கம் செஞ்சோம். இந்த பக்கத்தில் இந்த இடத்துல ஒரு அதில் அந்த அடக்கம் செஞ்சிருக்கோம். அந்த அந்த மூலையில் ஒரு அடக்கம் செய்திருக்கோம். இது இது நிறையில் நாங்கள் இப்போ சும்மா சுமாராக ஒரு இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ஆக இந்த கடல் பேரணி அழிவு இதில் நாங்கள் ஒரு எங்களோட ஒரு ஜனாசா அமைப்பு உண்டு. நாங்கள் எங்கள் எங்கள் அமைப்பு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமாக நாங்கள் இந்த வெளியில் நீதி செஞ்சு கிட்டத்தட்ட எங்களை உறைந்த அளவுக்கு எப்படியும் ஒரு ஒரு முப்பது ம ஜனாசாங்க எங்களோட கண்ணால் கண்டத்தை முப்பது உடல்கள் முப்பது உடல்கள் நாங்கள் எடுத்து மாற்றமான மாற்ற இடையில மாற்றிய இடத்துல நாங்கள் இது செய்திருக்கோம்.
முப்பது உடல்கள் மாத்தி
அதனால் இப்போ எங்களை கண்ணுக்கு அறியாமல் எத்தனையோ தேசங்கள் மீது இப்போ சுமாராக இந்த மையவாடி இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு உள்பட்ட இதில் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடந்த சந்தையில் இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்குள்பட்ட இதில் கிட்டத்தட்ட இந்த மையவாடியில் இதில் நீளத்தில் ஒரு அறுபது அடி நீளமும் ஒரு முப்பது அடி அகலத்திலையும் இந்த மையவாடி கடலோட நீரோட கடலோடு சென்று அப்போ கடலோட போயிட்டு இதில் இப்போது எடுக்க பார்க்க போனால் எங்களோட ஒரு குறிப்பிட்டு பார்க்க போனால் எங்களோட ஜனாசாக்கள் ஒரு நூற்றுக்கு நூற்றுக்கு எழுபது வீதம் எண்பது வீதம் ஜனாசாக்கள் இந்த நீரில் இந்த நீர் அடித்து கொண்டு இருந்து போய் இது இருக்குது.
போயிட்டுது.
இது பெரிய ஒரு அன ஒரு எல்லா மக்களுக்கும் இனம் மதம் பாரம் இல்லாத மக்கள் இது உடம்புங்கிற மனசுனால கடைசி இறுதியான ஒரு மனிதண்ட இறுதியான இதுதான் மனித மரணம். அதில் தமிழாக இருக்கலாம், சிங்கள இருக்கலாம், முஸ்லீம் எல்லாம் மனிதர்கள். ஆனால் தமிழ் சிங்களம் வந்து ரத்தம் அதில் பாத பாரம் இல்லை. சிங்கள மக்களை வெட்டினா ரத்தம் சிவப்பு தான், தமிழ் மக்களை வெட்டினா ரத்தம் சிவப்பு தான், சிங்க முஸ்லீம் ரத்தம் சிவப்பு தான். அதில் எல்லாரும் நம்மட மார்க்க மதத்தில் தான் நம்மட வீரிய மனிதன்டா உண்டு தான், மனித மனித வர்க்கம் உண்டு, ஆண் பெண் ஆண் பெண் மனிதன் மனிதன்ற ஒரே தான் நம்மளோட பிரியாணி.
மனிதம் ஒண்ணுதான். அவ்வளவுதான்.
என்ன கண்டிப்பா நீங்க இந்த பணி இன்னைக்கு தமிழ் சகோதரருக்கு மருஸ்தானத்துல எல்லாம் நடக்கக்கூடும், சிங்கள சகோதரருக்கு நடக்கணும், முஸ்லிம் சகோதரருக்கு நடக்கணும்.
கண்டிப்பா
அப்ப அந்த இடத்துல நம்ம எல்லாரும் வந்து போய் சேர்ந்து இதுக்கு ஒரு தீர்வு உண்டு. இது வந்து கட்டாயமா இருங்க.
கண்டிப்பா. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ளேயே வந்து முப்பது உடல்கள் வந்து வெளியில வந்திருக்கு.
ஓ
பாத்தீங்கன்னா அந்த கடலினோட சீற்றத்தினால ரெண்டு மாசத்துக்குள்ள முப்பது உடம்புகள் வந்து வெளியில வந்து அந்த முப்பது ஓ
சீலை தானே சீலை இறக்கையில் அப்படியே ஜனசா அப்படி பொடியோட அப்படி இருக்கு.
அது அதையும் எடுத்ததா?
அது கடலோட நீரோட சேர்ந்து வைத்து.
அப்படி போயிட்டா
இதோட சேர்ந்து போயிட்டு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இந்த ஒரு ஆகுது பொடி நல்லா
ஓ
ஒரு ஆபத்தும் இல்ல, அப்படி வந்திருக்கேன்.
இருந்துச்சு. ஆ
இன்னும் வேணுமே வாங்க இந்த இந்த சைடில் காட்டலாம். இப்போது
காலையில
ஆ இதெல்லாம் ஜனசா இருக்கா? இல்ல பாத்தீங்கன்னு சொன்னா உடல்கள் இருக்கா இந்த இடத்துல? இப்பயும் இருக்குது, இப்பயும் இருக்குதா என்ன?
இதுதான் இப்ப அரிக்கே திருப்ப வரும்.
ஆ
அதே கொட்டுவாங்க, மண் தான் கொட்டுவாங்க. அதான் நாங்கள் பாதுகாக்க நிற்கிறது.
காலையில இருந்த சாதம் அந்த வரைக்கும் அந்த கல்லு மறுப்புல இருந்து இந்த ஒரு ஒரு ரெண்டு மணித்தியாரத்துக்குள்பட்டது இந்த இடிஞ்சு இது இப்போ
ஆ ஆ காலையில ஜனாசா அவடத்துல எடுத்தீங்கன்னு
காலத்துல ஜனாசா அந்த இடத்துல எடுத்து இந்த இப்ப இது அந்த இது என்ன இந்த தெரிக்கிறது ஜனாசா.
அவடத்துலயுமா?
ஓ இது அந்த எலும்பு இந்த அந்த இருக்கிறது இறைப்பட்டது எலும்பு தான், இந்த சடலம் தான் பிரியப்பட்டது. அடுத்தது இந்த வாங்க இந்த காலையில இந்த இடத்துல ஜனாசாவை எடுத்து சேர்ந்து அப்ப எடுத்த உடனடியாக அந்த இதை நம்ம பிரதேச சபை உறுப்பினர் இவர்த்த வந்து நின்றுட்டாரு.
ஆ
நின்று பார்த்துட்டு உடனே சொன்னாரு, இதை நம்ம உடனடியாக இவர்த்த கொஞ்சம் கல்லை போட்டு இதை கொஞ்சம் தடுக்குவோம்னு சொல்லி அவங்க தகுத்த இடத்துல இது ஜனாசா அந்த கவன சீல கவன் சீல தான் நான் தெரியப்பட்டது. இந்த நான் வெளியா தெரியுது அந்த கவன் சீலை அது இவரது ஜனாசா இவரத்துல இருக்குது. இப்ப இதை இந்த இது இந்த கல்லு முறை தோண்டி தோண்டி இந்த இதை இப்படியே இதை எடுத்து செல்ல வாங்க அண்ணன். என்ன இருக்கிறது என்ன பாருங்க, இது நரிகை ஜனாசா அடக்கப்பட்ட இது இந்த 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 அறிக்கை இந்த துணி கவன் துணி தான் இது அந்த இந்த தெரியப்பட்டு இதை தோண்டினோடனே இதுக்குரிய சடலம் நிறைய எடுத்து தோண்டி தோண்டி எடுத்து வெளியாக்கி இன்னும் கொஞ்சம் தலை அதுவும் வெளியில போயிடும்.
ஆ அங்க இருக்குண்ணே. இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுவும் உள்ள போயிடும்.
அடுத்து
இன்னும் அந்த உடம்பு உட்காம மாதிரி கிடத்தவங்களா
பத்து வருஷம் ஜனாசா.
பத்து பதினஞ்சு வருஷம் ஜனசா அந்த உடம்பு விற்காமையே
அது சொன்னேன்.
ஆ அதுல கிடங்கு தோண்டி இருக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இனி ஜனாசா வர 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 அதுல போடுறதுக்கு என்ன?
எடுத்தது. ஓ அது ஓ.
ஆனால் ஒன்றும் ஒரு ஜானதா ஒரு கிழங்கு ஒரு பகுத்துக்கு தான்.
ஒரு கிடங்கு தானே என்ன?
ஓ,
ஆ, ஒரு கிடங்கு ஒரு ஜனாசா தான்
அண்ணா அடைக்கு பாருங்க, எல்லாம் இன்றைக்கு எடுத்தது தான்.
அங்கால என்ன?
ஆ,
இப்படி காலப்போக்கில் எவ்வளோ வந்துருமே என்ன?
வந்துடும். நான் எடுத்துட்டேன். நான் கா ஆ நான் வந்து அதான் வந்து போவாங்க தலைவர் மாதிரி.
இதுக்குரிய நடவடிக்கைகள் என்னப்ப? இதுக்குரிய நடவடிக்கைகள் பின்ன இப்படியே இப்போ சட்டத்துக்கு வந்துட்டுன்னு சொன்னா என்ன செய்யறாங்க?
இப்போ நாங்கள் அங்கே அடக்கிறோம் நாங்கள் பட்டி அந்த பட்டி.
ஆ, இருக்குதா வேற இடம் இருக்கா?
ஓ, ஒரு இடமே மாட்டு வழி
அதுக்குரிய மாற்று வழி இருக்கேனே. இப்போ இந்த இடங்கள் ஃபுல்லாக கடலோட போயிட்டுன்னு சொன்னா வேற இடத்துக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு இருக்கும். இல்லாட்டி ஒன்றும் செய்யலை. அது மாட்டு வழி இல்லையே.
ஓ, அதுதான்
இப்போ என்ன நிற்கிறதுலாம் ஜனசா அப்படிலாம் இருக்கு, எல்லாம்
இதெல்லாம் இருக்கு.
இப்போ நாங்கள் ஜனாசாக்கு மேலே தான் நிற்கிறோம் என்ன?
இதுதான். ஓ, ஜனசா மேலே தான் நிற்கும். இப்போ இப்பெல்லாம் இருக்கு. நான் வார கடலை பாதம் எப்படி வருதுன்னு.
ம் அல்ல க கடமையாக இருக்கு. அங்கே வேற அல்ல எப்படி வருதுன்னு சொல்லி.
முதல் அலை கூட இருந்தது.
ஏ
இந்த அலை இருக்கு தான். இந்த வார அலை வந்து முதல்ல கடலை கூட இருந்தது.
அங்கே அங்கே ஒழும்பு அங்கெல்லாம் இருந்தது. நான் பெரிய ஓ அங்கே இருந்தது.
அந்த முதல் அலை இருந்தது. அதெல்லாம் இருந்தது யார அவ்வளோ அரைச்சி இவ்வளோ வந்து கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் வந்துட்டு இல்லை, நூற்றி ஐம்பது மீட்டர்
அங்கே அது இப்போ ஒரு ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு நாளைக்கெல்லாம் இங்கே வந்தது.
நூறு மீட்டர் அங்கால இருந்தது கடல்.
ஓ,
இவ்வளோ அரைச்சி வந்துட்டேனே.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் ஜனாசா தானே என்ன?
ம்,
ஜனாசா இந்த இதில் இப்படி ந நல்லடக்கம் செய்ததாண்டா அந்த கடல் அரிப்போட இழு இழுபட்டு கொண்டு போயிடுது என்ன?
விடுபட்டு வந்து மண் அரிச்சு வருது தானே.
ஆ ஆ
அரிச்சு வேற வேற அப்படி ஒவ்வொரு ஜனாசா வெளியே வரும்.
இந்த இதில் வேற அந்த மேலே பார்க்க தெரியுது நோமல.
ம்,
உடல் தான் உடலாக தானே புதைப்ப புதைப்பாங்க என்ன?
உடலத்தான் புதைப்பாங்களா? அவங்க உடுப்பு இருக்கு தானே, அந்த உடுப்பு இறக்க இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ ஆ
பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் புதைச்சது வந்து இன்னும் உடுப்பு இறக்காமலுக்கு இருக்கா. சில உடல் வந்து அப்படியே மனுஷன மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஆ ஆ இதுல என்னன்னு சொன்னா அந்த இடத்துல இப்ப அதான் இப்ப அந்த கல்லுக்கு பதில வந்த ஜனாசாவை தூக்கி அதுல புதைச்சி வச்சுக்கிறாங்க.
அதுல புதைச்சிருக்காங்க.
ம்
அடுத்தது அடுத்த இப்போ காட் காட்டினாங்க தானே.
ஓ
அந்த காட்டினது வந்து என்ன சொன்னா அது வரப்போகுது வெளியே. ஸோ அது வேற சந்தர்ப்பத்துல வந்து அதை புதைக்கும் உடனே உடனே அந்த கிடங்கு
ம் இந்த இதெல்லாம் ஜனாசா தான். இந்த பாருங்க, அதாவது உடலை சொல்றேன், ஜனாசா வந்துட்டா உடல் தான் என்ன?
உடல் இறந்த உடல் அவங்க மார்க்கத்துல அதை உடந்த உடலை வந்து ஜனாசா வந்து சொல்லுவாங்க.
இறந்த உடல். ஆ ஜனசான்னு சொல்லுவாங்க என்ன?
ஜனாசா
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இறந்த உடல் தான் அந்த இடத்துல புதைச்சி வச்சுக்கிறாங்க இப்ப எடுத்த உடலை.
அதில் காட்டிக்கிறாங்க. நம்ம அண்ணன் மண்ணு கொண்டு வந்து இருக்கலாம்.
ம் ஓ மண் தோண்டி இருக்காங்க என்ன?
என்ன சொன்னா இப்போ
இந்த இந்த இடத்துல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இப்ப புதைச்ச உடல் தான் இது. இப்ப இன்றைக்கு இன்றைக்கு புதைச்ச உடல். அதுக்கு மேல ஒரு தடி மாதிரி ஒன்று உண்டி வச்சுக்கிறாங்க பாருங்க இந்த இடத்துல.
அடையாளம் இதுல ஜனாசா இருக்குன்றதுக்கான அடையாளம்.
அடையாளம் என்ன? ம் அடையாளம் என்ன?
கல்லு போடப்பாங்க.
ஓ
கல்லு போட அரிக்கும் அப்படியா?
இப்போ என்னன்னு சொன்னா அந்த அரிக்கிற இடங்களுக்கு கல் போட போறாங்க. அதான் நாங்கள் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கோம். இந்த அதில் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வாகனத்துல கல் கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க.
புத்திஜீவி அரச மட்டத்தில் இருந்து எம்பி கூடாக இந்த இது எல்லாம் வந்து அவங்களோட இந்த அரசாங்க இந்த இப்போ உள்ள அரசாங்க அவங்களோட உடனடியாக அவங்க ஒரு இந்த ஒரு இப்படி ஒன்று ஒன்று செய்யணும், இந்த மக்களுக்கு இப்படி அதை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி மிச்சம் ஒரு நன்றியான ஒரு நல்ல ஒரு விஷயமாக இந்த இடத்துல அவங்க செய்கிறது இது. இல்லாட்டி இந்த செய்ய இந்த சேவை செய்ய இருந்தால் இதுவரையிலே எங்களுக்கு எந்த ஒரு இதை பாதுகாப்பு.
இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா கல் கொண்டு வந்து கொண்டு இருக்கு நம்ம பாருங்க கல்.
அந்த அரிக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா கல் போட போயணும். இந்த அதில் பார்த்தா தெரியும், கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இதில் அந்த கல் பறிக்கிறதுக்காண்டி கல்லை கொண்டு வந்துட்டு இருக்கணும் பாருங்கோ. ஆனால் அந்த கல்லை கொண்டு வரது பெரிய ஒரு பாடாக தான் இருக்கு. ஏன்னா அந்த பாதை பத்தாது.
ஆ மெடிக்கல் எந்த ஊராக இருந்தாலும் எது ஊராக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு.
ம் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, நீங்க சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு அந்த இறந்த பிறகு அந்த ஆறடி நிலம் அதான் சொந்தமானது.
ஆ ஓ சொந்தமான அது அது ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு சிந்தனை என்று சொன்னால் அது இப்படியான விதத்தில்.
அது கூட நிரந்தரம் இல்லையே.
ஆனால் இந்த மையவாடியில தான் அந்த இப்படியான ஒரு சொந்தம் இல்லைன்னு செல்ற அளவுக்கு இருக்குது இந்த கிழக்கு மாகாணத்துக்குரிய மையவாடி இந்த இது இதில் தான்.
ம்.